வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். அப்புறம் ஒரு மருந்து கோசம் சுற்றின்னு இருக்கேங்க. ட்ரிப்டோஃபர் சொல்லிட்டு ஒரு மருந்து, அயன் ஸ்ட்ரென்த்து. நம்மளுடைய ராசி. இங்கே நாலஞ்சு கடையாக சுற்றின்னு இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு மெடிக்கல் ஷாப் பார்த்துட்டு எந்த மெடிக்கல் ஷாப்பும் இல்லை. ட்ரிப்டோஃபர் குழந்தைக்கு வேறு கம்பெனி காம்பினேஷன் இருக்குன்றாங்க. சரி, கேட்க மறந்துட்டேன். நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அது கேட்டனாலே தெரில, வண்டி ஓட்டுறப்போ. அந்த மாதிரி இது மெடிக்கல் ஷாப் இருக்குது. அஞ்சு மெடிக்கல் ஷாப் ஏறி இறங்கிட்டேன். அந்த மாத்திரை நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன் பாருங்கள். ஒரு எங்கேயுமே இல்லை இல்லை இல்லைன்றாங்க. பட் சிம்பிளான மருந்து தான், அது காம்பினேஷன் வேறு இருக்குன்றாங்க. அது குழந்தைக்கு தரலாமா நம்ம தெரில இல்லையா? சரி, அதான் ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன் நான், பாருங்கள். ஓகே, இந்த மெடிக்கல் ஷாப்பும் கிடைக்கல. அது குழந்தை மருந்து தான். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கடை ஏறி இறங்கிட்டேன் நான். சரி, ஓகே. இந்த டாக்டர் எங்கே எழுதி கொடுத்தாங்களோ அங்கே தான் போனால் கிடைக்கும்னாங்க. அது மவுண்டெல்லாம் எழுதி கொடுத்தாங்க, அங்கே கிடைக்குதான்னு பார்க்கலாம். என்னுடைய ராசிங்க, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு அடமா வந்தாலும் சரி, ஒரு பச்சை மிளகா இருந்தாலும் சரி, ஒரு புதினா கட்டு இருந்தாலும் சரி, நம்ம தேடுறப்ப அந்த கிடைக்கவே கிடைக்காது. சுற்றி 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 தேடிட்டு இருக்கணும். ஃபைனலாக டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எங்கே எழுதுறாங்களோ அங்கே தான் கிடைக்குமா. அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் சுற்றி சுற்றி தேடினேன். கடைசியில் டாக்டர் எங்கே வந்து ரெஃபர் பண்ணுறாங்களோ அங்கே கிடைக்கும்னு சொல்லிக்கிறாங்க. இதுதான் டாக்டர் வந்து வந்தாச்சு. சில டாக்டர் எழுதுறது வந்து அந்த பக்கத்தில் மட்டும்தான் கிடைக்குது, வேறு எங்கே போனாலும் கிடைக்க மாட்டேங்குது. கடைசியில் தேடி கீடி மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே வந்திருக்கேன், வாங்கியாச்சு. நம்மளும் ஒன்று வாங்குறதுனா கிடைக்காத. பக்கத்தில் சிலம்பெல்லாம் சுற்றின்னு இருக்காங்க. பக்கத்தில் கிரௌண்டில் காமிட்டுங்களா பசங்க சிலம்பம் சுற்றுறத. இது ஒரு கிரவுண்டு. இங்கே வந்து சிலம்பெல்லாம் சொல்லி தருவாங்க. ஆக்சுவலாக நானும் ஓரளவு சிலம்பம் கற்றுக்கல, ஆனால் சுற்றுவேன், நல்லா சுற்றுவேன் நான். சும்மா சின்ன வயசில் ஸ்கூலில் பண்ணி பழகம். ஒரு கொம்பு கொடுத்தா நானும் சுற்றுவேன். அந்த இடத்துட்டு வராத, அங்கேயே உக்காந்துட்டுன்னா இன்னாதான் அங்கே இருக்கு தெரில, அங்கேயே உக்காந்துருப்பான், வரவும் மாட்டான். சொல் பேச்சு கேட்கறது இல்லை,
Kamu sono
சொல் பேச்சு கேட்கறது இல்லை. சரி, பின்னாடி வா.
ayo டப்பா.
கழுவுறியா? டப்பா கழுவுறியா? அப்போ நான் பாபு எதுக்கு இருக்கேன்?
நானா
நீ கழுவாத, உடம்பெல்லாம் தண்ணி ஆயிடுது இல்லை. நான் கழுவுறவா?
பாத்ரூம்ல பாத்ரூம்ல
ஆமாம் ஆமாம்.
கையத்தான்.
டிஃபன் பாக்ஸ் கழுவுறியா? மத்தியானம் சாப்பிட்டதெல்லாம் கழுவி வச்சிருவான். நீ கழுவாதரா, மேலே போய் தொலைக்கணும்னா கூட கேட்க மாட்டான். ஒரு வார்த்தை கேட்கறது இல்லைங்க, வயசாகுது இல்லையா, ஒரு வார்த்தை கேட்கறது இல்லை. பாருங்க, அங்கே தண்ணி அது வச்சிருவான். அந்த அது எடுத்தால் தானே தண்ணி உள்ளே போகும்.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானி மட்டும் வந்துடும். இங்கே பாருங்க, என் அம்மாடி முருகா எதனா பேசுனா கோவம் வந்துடும். ஏ தண்ணி பற்ற போகுது ஃபோனில். நீ இன்றி அப்பா முருகா சாயிராம ஒரு வழியாக மருந்து வாங்கிட்டு மேலே கொடுத்துட்டேன். அதே காம்பினேஷன் இன்னொரு மருந்து இருக்கிறாங்க. குழந்தைங்க கொடுக்குறது பயமா இருக்கேன்,
கபயம்
எனக்கு பயம்.
அத லொல்லோட்டா
ஆ அப்புறம் வந்து
கை லொல்லோட்டா
லொல்லோட்டா தான். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், நல்ல விஷயம், எனக்கு வந்து இந்த மாதம் ஒன்றாந்தேதி கரூரில் ப்ரோக்ராம் புக் ஆகிருக்கு. கரூர் அந்த இடத்துல நான் வந்து கலைஞர் நகர் பிதான்ற திரைப்படம் பண்ணியிருந்தேன். பிதான்ற படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தேன். கலைஞர் நகர்ன்ற படத்தில் படம் ஃபுல்லாக வர மாதிரி, அது எப்போ தான் தேட்டர் வரும்னு தெரில, அந்த காமெடி ரோல் பண்ணியிருந்தேன். அந்த படத்தோட டைரக்டர் என்னுடைய நண்பர், அவர் பேர் வந்து சுகன். அவர் அவர் பேனரில் வந்து ஒரு பெரிய ஒரு மேடை நடன நிகழ்ச்சி கரூரில் நடத்துகிறாரு. அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தார். டிஆர் அன்றைக்கி நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களான்னு கேட்டார். ஆ ஃப்ரீயாக தான் இருக்கேன் வாங்கன்னாரு. வரேன்ட்டேன். கரூர் முப்பத்தொன்னாந்தேதி நைட்டு கிளம்பிட்டு ஒன்றாந்தேதி கரூரில் இருந்துட்டு நான் ஒன்றாந்தேதி நைட்டு கிளம்பிடுறோம். அது வரைக்கும் சூரியன் நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. ஒரே நாள் தான் போயிட்டு வந்துடுவோம்.
கொன்னவை
ம் மூடு மூடு குழாய் வேஸ்ட் ஆகுது.
ஜாலி
இது வரைக்கும் கரூருக்கு நான் போனதே கிடையாது.
ஜாலிக்கு
மதுரைக்கு வந்து ஒரே ஒரு தடவை போயிருக்கேன், கரூர் போனதே கிடையாது. இவர் சுகன் டைரக்டர் சுகன் மூலமாக கரூர் போகிறது சந்தோஷம். கரூர் மக்களுக்கெல்லாம் ஒரு hi, I love you Karur மக்கள். அந்த ஊர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஈவினிங் ப்ரோக்ராம் நான் மார்னிங்கே போய்டுவோம், அப்படியே சுற்றி பார்த்துட்டு சுற்றி பார்க்கணும். சுற்றி பார்த்துட்டு வீடியோ கூட விளாக் கூட போடுவேன் நான். ஓகேவா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ரெடி பண்ணி வந்துட்டோம்.
வெயிட் வெயிட்.
ம் வணக்கம் சொன்னியே, வணக்கம் சொல்லு.
வணக்கம் வணக்கம்.
ஆ பேசு பேசு. ஆ ஆ
நாளைக்கு அப்பா பான் அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு காப்பி
ம் ம்
நான் இட்லி இட்லி எப்போ இட்லி தோசை அப்பளம் ப பாயசம் லட்டு லட்டு வெண்ணெய் வெண்ணெங்காயம் கண்ணு கப்பா கப்பா கத்திரிக்காய்
ஆ ம் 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 கண்ணு கபாகமான
வெட்டு
அப்படின்னா ஓ வெங்காயம் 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 வெங்காயம்
கத்திரிக்காய் சிகப்புக்காய் கழுப்பு கழுப்பு வாழைப்பழம் கழுப்பு வாழைப்பழம்
ஆ சொல்லு.
ம்
அப்பாடி, வாங்க இட்லி சாப்பிட்லாம்.
முள்ளகு
ஆ ஃபஸ்ட்டு யாருக்கு
மூக்க
வாங்கிக்க சொல்லு.
துணுக வாக வாக துணுக வாக
எட்ட மாட்டேன் எட்ட மாட்டேன்.
துணுக வாக
ஆ இது யாருக்கு? யாருக்கு? ஆ
பா ஐத்தி கபா பா ஐத்தி மா காம்பா தந்தி கா செவன் உன்னை தஞ்ச தந்தையே
சிவன் சிவன். உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நான்.
உன்னை
உன்னது அது திறக்காது திறக்காது, பரவாயில்ல பரவாயில்ல, அது இருக்கட்டும், வேணாம் வேணாம் இருக்கட்டும், அது அது பரவாயில்ல இருக்கட்டும்.
சோச்சாவ்
ஓகே, இன்றைக்கி எப்படிங்க ஊர்லலாம் மழை பெய்தா? ம மதுரையில் மதுரையில் கரூர்லலாம் மழை பெய்தா உங்களுக்கு? மதுரை தாண்டி கரூரா, கரூர் தாண்டி மதுரையா? நான் தெரியல பற்றிங்க. இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்கேன்.
दो पाटा அவனு
ஆ
கிவி தோ பாட்டா அவனு
காக்கா,
பொவ பண்ணி
ஓ சரி சரி சரி, ஓகே ஓகே.
காக்கா அவனு
தெரியல கலார்னு இது சாமி பாட்டு வரலையா? கந்த சாமி கன்சாமி இந்த கந்த சஷ்டி க கே க வரல.
அவனு கிவி மாச்சி மாச்சி அவனு
சரி சரி ஓகே. சாமி பாட்டு வரலையா? அதான் உனக்கு பெரிய கவலை. ஆ சரி சரி, தண்ணி கொடு. தண்ணி எங்கே? இந்த இந்த
பாட்டல் கைய பாட்டல்
உங்களுடைய எல்லாம் இங்கே கூட ஆத்து விடு. பே பே. அதாவது சாப்பிட்றப்போ அமைதியாக இருக்க மாட்டாங்க. பாருங்க, பாட்டில் தண்ணி எடுக்கணுமா? பாட்டில் தண்ணி கை கழுவுனா எங்க? இங்கே தான் கொலை திறந்தோம் தண்ணி வருது. பாட்டில் தண்ணி தான் எடுக்கணுமா? சாப்பிட்றோம் சும்மா இருக்க மாட்டான். சில சமயம் கோவம் வரும். பாட்டில் தொங்கு சேர்த்த ஆத்து வரை பண்ணி இங்குடுஸ் நான் சேர்த்தேன். ஆ ஒரு பேச்சு கேட்கறது இல்லைங்க, ஒரு பேச்சு கேட்கறது. பாட்டில் தண்ணி கை கழுவு, இதோ இருக்கு தண்ணி குழால, இங்கே பாருங்க, திறந்தோன்னா தண்ணி வரப்போகுது. பார்த்தீங்களா? தேவையாது.
யாரு தாத்தா பாபு தாத்தா நாண்ட தாத்தா
இவன் தானே தாத்தா.
யாரு தாத்தா பாபு தாத்தா நாண்ட தாத்தா
இவங்கிட்ட கோபம் பேசணும்னு தெரியாது, அன்பா பேசணும்னு தெரியாது, கத்தி பேசணும்னு தெரியாது. நான் தாத்தாவான். எனக்கு வந்து பாருங்க, தாடி தலைமுடியெல்லாம் கருப்பா இருக்கு. இவன் தலையை பாருங்க, காமி தலையை காமி, இப்படி காமி தலையை எவ்வளோ வெள்ளையா இருக்கு பாருங்க தலையெல்லாம். ஆ ஸோ யார் தாத்தா தெரிஞ்சிச்சிங்களா உங்களுக்கு? என்னை வந்து பாபு அண்ணா சூரி தாத்தா.
நாமே தமிழ் கட்ட.
வயசாச்சு, நானும் தான் சாமி கிட்ட
நான் தமிழ கட்ட கெட்ட.
சாமி கிட்ட போடுவானா? நானும் தான்.
தூரா தூரா மே ஜோ.
என்ன இருக்க சொல்கிறான் நீ? நானும் வந்துடுவேன் கூட.
நான் தமிழ் கட்ட.
நானும் சாமி கிட்ட.
நான் தமிழ் கட்ட.
நானும்
நான்
சும்மா வலிக்குதா?
நண்டு கெட்ட.
சரி சரி ஓகே.
நான் தமிழ் கெட்ட.
ரெண்டு பேரும் போவானா? ரெண்டு பேரும் பேசி உட்காந்துருக்கலாம். என்ன பண்ணுறது? உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி. நேற்று நைட்டு ஒரு நாள் வீடியோ போடல, கெஸ்ட்லாம் வந்திருக்காங்கன்ட்டு. ரினோஸ் பிரதர், அவர் ஸ்ரீலங்கா சேர்ந்தவர், கத்தாரில் இருக்கார். அவர் சொன்னார், அண்ணா நான் வீடியோ போடலன்ட்டு. அவர் ஒரு ஹாய் சொல்லு.
ஐ ரி நோ ரினோ
ரீ நோஸ் அங்கே சொல்லு, ரீ நோஸ்
ரினோ
ஹாய். அந்த பிரதர் நம்மளுக்கு சில வீடியோஸ், வாட்ஸ்அப் வீடியோஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி தராரு.
ஐ
Thank you thank you brother. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வாட்ஸ்அப்பில் அடுத்த செகண்டாக டவுன்லோட் பண்ணி தருவார். அந்த டவுன்லோட் பண்ணுறதா சில ஷார்ட்ஸாக நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? Thank you thank you brother. வீட்டுக்கு வாங்க. எப்போ வீட்டுக்கு வர போகிறீங்க கேளு. வீட்டுக்கு எப்போ வர போகிறீங்க கேளு. வீட்டுக்கு எப்போ வர போகிறீங்க கேளு. வீட்டு வாங்க.
எப்போ அடுத்து
ஆ அடுத்து எப்போ வர சொல்லு. வாங்க, எல்லாருமே வாங்க.
வாங்க.
ஓகேவா? இந்த சரி, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, ஊட்டிட்டு வந்துடுறேன். அப்படியே டச் பண்ணு. ஏ
தாத்தா பொட்டி தாத்தா பொட்டி
யார் சூரி உட்காந்துருக்கிறது? யார் அது?
மாவியாட்டம்.
மாவீரன். உன்னை பார்த்தா சிரிக்கிறானா?
ஆ அண்ணன் பார்த்தா
சரி ஓகே. குட் நைட் சொல்லிவிடு. மாவீரன்கிட்ட அப்புறம் பேசலாம். குட் நைட் சொல்லிவிடு. Good night.
ஒன்றுன்னா
ஆ பொத்தி பொத்தி மாவீரன் மாவீரன் கேசா தாத்தா காய்கறி ஐயா ஐயா ஐயா.
பொத்து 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 முண்டுப்பு பொத்து பொத்து முண்டுப்பு பொத்து பொத்து முண்டுப்பு பொத்து பொத்து முண்டுப்பு.
ஆ ஆ போன சாரஸ். ஆ குட் நைட்.
ஆ ஒன்று
நாளை நாளை
நல்ல பார்க்கம்.
Okay bye.
பாய்.
அவன் இப்போ பேரன் கூட விளாட ஆரம்பிச்சிட்டான். முடி பிடிச்சி வலிக்க சொல்ல அவனும் வரா, முடி பிடிச்சி வலிக்கிறது.
ஓகே ஓகே
வரா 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 சூரி முடி பிடிச்சி வலிச்சிருவான்.
ஓகே.
வரா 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 உட்காந்துருக்கான். வரா பாரு.
ஆ
நான் முடி பிடிச்சி வலிக்க சொல்லிட்டேன், வந்துடுவான். ஏ ஃபேன் ஃபேன்.
ஆ ஃபன் ஃபன்.